தேசமெல்லாம் பற்றி எரிந்திடவே, தேசமெல்லாம் பற்றி எரிந்திடவே, தம் தாசரில் அக்கினி போண்டெழும்பி, தம் தாசரில் அக்கினி போண்டெழும்பி. பின்மாரி காலத்து மழைக்காக கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது அவர் மின்னல்களை உண்டாக்கி அவர் அவருக்கு பயிர் உண்டாகும்படி கர்த்தர் மழையை கட்டளையிடுவார் என்ற திருவார்த்தை திருச்சபையிலே நிறைவேறப் போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய திருச்சபையிலே, நம்முடைய கிளை சபையிலே, நம்முடைய குடும்பத்திலே அது நிறைவேற வேண்டும் என்றால் எல்லாரும் ஒருமனப்படுவோம். அல்லேலூயா. சோதனை சகிப்போம், நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம், ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தருடைய சத்தியத்தின்படி நம்மை அழகுபடுத்திக் கொள்வோம், ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். வருகிற சோதனை மத்தியிலே நின்று பிடித்து ஆவிக்குரிய கனிகளினால் நிரம்பி நின்று பிடிப்பதற்கான பலனை கர்த்தர் நமக்கு தருவார். சோதனை சகிப்பதற்கான பலனை அவர் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. இந்த அக்கினி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை பரிசுத்தப்படுத்தி அழகுபடுத்துகிறது. இரண்டாவது, அந்த சோதனை ஊடாக நடப்பதற்கான பலனை அவர் நமக்கு தருவார். பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், இவைகளெல்லாம் சோதனை. இந்த சோதனையோட கடந்து போகும்பொழுது நமக்கு என்ன குணாதிசயம் வரும்? இந்த ஆவியின் கனிகள் பெருகும். அதற்காக தான் இந்த இந்த பாதையினூடாக நம்மை நடத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ இந்த ஆவியின் கனிகள் பெருகி இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு நீடிய பொறுமை இருக்குதா? அன்பு இருக்குதா? அவங்க சந்தோஷமா கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கிறாங்களா? இச்சை அடக்கக்கூடியவங்க இருக்கிறாங்களா என்று டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு சோதனை வரும். அந்த சோதனை தான் ஆபிரகாமுக்கு வந்தது. ஹல்லேலூயா. இவன் என்னிடத்தில் அன்பா இருக்கிறானா? இன்னும் என்னுடைய வார்த்தையை பற்றி கொண்டு நடக்கிறானா? அதில் கொண்ட அந்த அன்பிலே இன்னும் உறுதியா இருக்கிறான் என்பதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்படி அந்த சோதனை நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறபடினாலே தேவனுடைய பிள்ளைகளாகி நம்மை பரிசுத்தப்படுத்தும்படி அக்கினி நம்மை பரிசுத்தப்படுத்துகிற. இரண்டாவது, நம்மை சோதிக்கும்படி நமது பாதையினூடாக நடந்து வருகிறனா ஆவிக்குரிய திவ்ய குணாதிசயங்களை பெற்றிருக்கிறோமா? சூழ்நிலை வரும்போது தான் தெரியும் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்ட்டு. நம்மை சீர்படுத்தி, நம்மை சிறப்படுத்தி, நம்மை பலப்படுத்தி நிலை நிறுத்துவதற்கு நம்முடைய சீர்கேடுகள் எல்லாவற்றையும் மாற்றும்படிக்கு அந்த பாதையினூடாக கர்த்தர் நடத்துகின்றார். ஹல்லேலூயா. இன்னும் நம்மத்திலே காணப்படுகிற சீர்கேடுகளை மாற்றும்படி கர்த்தருடைய அக்கினி பற்றி பிடிக்க போகிறது. ஹல்லேலூயா. தொடர்ந்து அந்த அக்கினி நம்மத்தில் மட்டுமல்ல தேசமெல்லாம் பற்றி பிடிப்பதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தும்படிக்கு இந்த நாளிலே அந்த அக்கினி குறித்த சில வார்த்தைகளை ஆவியானவர் நம்மத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கின்றபடினாலே நம்முடைய நோக்கமெல்லாம் அந்த பின்மாரி காலத்து மழை திருச்சபையிலே இறங்க வேண்டும் என்பது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முன்மாரி பின்மாரி ஊற்றுமே தேவா, அருள்மாரி இந்நேரம் தாருமே தேவா.